வணக்கம். இன்று நாம் பார்க்க உள்ள தலைப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் காப்பிய இலக்கணம். நாளை தேர்வு எழுதும் TNPSC அன்பர்கள் தங்கள் லட்சியங்களில் வெற்றி பெற ஆர்சிசி மையத்தின் சார்பாக வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று காப்பியத்தை ஆங்கிலத்தில் எபிக் என்பர். எப்போஸ் என்னும் கிரேக்க சொல்லிற்கு சொல் அல்லது பாடல் என்பது பொருள். காப்பியம் என்பது காப்பு பிளஸ் இயம் என்பதாகும். தமிழ் விடு தூது பாடிய புலவர் தம் நூலில் காப்பியத்தை பஞ்சகாப்பியம் என்னும் சொற்களால் குறிப்பிடுகின்றனர். பொருள் தொகை நிகண்டு, திருத்தணிகை உலா ஆகிய நூல்கள் பெருங்காப்பியம் ஐந்து என குறிப்பிட்டு அவற்றின் பெயர்களையும் வழங்கியுள்ளன. சீவை தாமோதரனார் காலத்திற்கு முன்பே சிறு காப்பியங்கள் ஐந்து என்று வழங்கும் பழக்கம் இருந்துள்ளது. சூளாமணியை கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரனார். பல சிற்றுறுப்புகளின் தொகுதியாக உள்ள பேருறுப்பை குறிப்பது காண்டம். சீவக சிந்தாமணியில் காணப்படும் சிற்றுறுப்பு இலம்பகம். வடமொழியில் உள்ள காவிய தரிசனம் என்னும் நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் தண்டியலங்காரம். காப்பியத்தை இரு வகையாக பிரித்து அவற்றின் இலக்கணம் கூறப்பட்டுள்ள நூல் தண்டி அலங்காரம். பாவிகம் என்பது காவிய பண்பே என்று கூறும் நூல் தண்டி அலங்காரம். தன்னிகர் இல்லா தன்மை உடையவனை காப்பிய தலைவனாக கொண்டிருப்பது பெருங்காப்பியம். முத்தகம், குலகம், தொகைநிலை, தொடர்நிலை ஆகிய செய்யுள் வகைகளை கூறும் நூல் தண்டி அலங்காரம். காப்பியத்தை குறிக்கும் செய்யுள் வகை தொடர்நிலை. சிலப்பதிகாரமும் கம்பராமாயணமும் பொருள் தொடர்நிலைக்கு சான்று ஆகும். பாட்டும் உரைநடையும் கலந்த பல்வகை செய்யுள்களில் அமைந்தது சிலப்பதிகாரம். சீவக சிந்தாமணியும் கம்பராமாயணமும் அமைந்துள்ள செய்யுள் வகை விருத்தம். பெரும் காப்பியத்திற்குரிய நான்கு வகை உறுதி பொருள்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமையப்பெற்ற விளங்கும் காப்பியம் சீவக சிந்தாமணியே ஆகும். கம்பராமாயணத்தின் பாவிகம் பிறனில் விளைவோர் கிளையொடுங்கும் கெடும் என்பதாகும். ஐம்பெரும் காப்பியங்கள் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். பாவிகம் என்பது காப்பிய பண்பே தண்டி நூற்பா.
காதை சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளன. சருக்கம் சூளாமணி, இலம்பகம் சீவக சிந்தாமணி, படலம் கந்த புராணம். இது தவிர குறுங்காப்பியங்களில் முக்கியமானவற்றை சிலவற்றை இங்கு காண்போம். பாரதியார் எழுதிய பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, இருண்ட வீடு, வீரத்தாய், எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சி கவி ஆகிய நூல்களும், கவிமணி மருமக்கள் வழி மான்மியம், கண்ணதாசனின் அட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசுகாவியம், கவியோகி சுத்தானந்த பாரதியின் பாரத சக்தி மகாகாவியம், புலவர் குழந்தையின் ராவண காவியம் ஆகியன குறுங்காப்பியங்களுக்கு எடுத்துக்காட்டாகும். நன்றி, வணக்கம்.